அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/12/2025 Sivagiri Cattle Farm விற்பனை பதிவுகளில் 3 பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுக்கும் தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிடுறோம். விலை நிலவரத்தோடு இருக்குதுங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேலேயே ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல தெளிவான கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு தலையீத்தில் ஒரு 1.5லேருந்து 2 லிட்டர் கண்ணுக்கு போவே கறக்கிற அளவுக்கு தெளிவாக கறக்கும். கண் வாழ இறக்கம் இருக்குது. நல்ல தெளிவான கண், கிடாரி கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. வயது 8 மாதங்கள் ஆகுதுங்க. நேரில் போய் பார்க்கணும்னா கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. 10வது கிலோமீட்டரில் பவித்ரம்ங்கிற ஊர் இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட் 1 கிலோமீட்டர் பண்ணையில் கன்றுகள் மாடுகள் எப்போவுமே விற்பனைக்காக இருந்துகிட்டு இருக்குதுங்க. நேரில் போய் பார்த்தும் கூட தெளிவு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. தை பொங்கலுக்கு ஒரு காங்கேயம் கன்று கிடாரி கன்று வாங்கி பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரியான கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வயது 8 மாதங்கள், சுழி சுத்தம், விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவுலேயும் நம்ம விலையும் சொல்கிறோம், விளக்கமும் சொல்கிறோம். நேரில் போய் பார்க்குறதுக்கு தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். பதிவுக்கான நாள் இருக்குதுங்க. பதிவுக்கான நேரம் எல்லாமே தெளிவாகவே குறிப்பிட்டுருவோங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் நம்ம 1க்கு 2 தடவை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்த்தோன்னே உடனே கூப்பிட்டுறாங்க. வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் வீடியோ பார்த்தோன்னே கால் பண்ணிவிட்டு புக் பண்ணிடுறாங்க. வீட்டில் கலந்து ஆலோசிக்காமல், விலை நிலவரத்தை கேட்காம. நம்ம அட்வான்ஸ் பண்ணாலே பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அது வித்துருச்சுன்னு சொல்லிடுறோம். நீங்கள் ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து நல்ல மாடுகள் பதிவுகள் போடும் பொழுது அதை புக் பண்ணிவிட்டு 2 நாள் கழித்து வேண்டான்னு சொல்லும் பொழுது மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியலைங்க. அதுக்காக தான் அந்த விளக்கத்தை குறிப்பிடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. 6 மாதங்களான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லாத கன்று, நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் இருக்குதுங்க. இதற்கும் தொப்புள் இறக்கம் இருக்குது. கண்டிப்பாக தலைச்சனில் நல்ல கறவை வருங்க. ஜெட் பிளாக்கில் ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணலாமுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. வயது 6 மாதங்கள், காராம்பசு கன்று, கிடாரி கன்று, ஜெட் பிளாக் கன்று, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத கன்று, மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து தெளிவுபடுத்தி கேட்டுக்கலாமுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. 6 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் ஆன மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல பூங்காம்பு, கறவைக்கு ஒழுக்கமான மாடு, யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 கறவை வருங்க. 6 பல்லு, ரெண்டாம் நீத்து மயிலை மாடு, கன்று வந்து கிடாரி கன்றுங்க, மயிலை கன்று. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்குங்க. நல்ல பூங்காம்பில் யார் வேணாலும் கறக்கிறதுக்கு ஏற்ற மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்கணும்னா ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வெளிச்சத்தில் போய் தெளிவாக கறந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். பதிவுலேயே நம்ம வந்து கறக்கிற வீடியோவோடு தான் போடுறோம். ஒரு நேரத்துக்கு 2 நேரம் பால் கறக்கிற வீடியோ வேணால் கூட வாட்ஸ்அப் வாயிலாக நீங்கள் கேட்டு வாங்கிட்டு நேரில் போய் பார்க்கலாமுங்க. இல்லை வாட்ஸ்அப் மூலிமா 2 நேரம் வீடியோ வாங்கி செக் பண்ணிவிட்டு அப்புறம் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் கால் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்து கிடாரி கன்று, கால் அணைக்க வேண்டாம். காலையில் 2 சாயங்காலம் 2 கறவை வருங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விலை 54,000 ரூபாய்ங்க.